சும்மா ஒரு முறை கற்பனை பண்ணி பாருங்களேன். மழையே வரல, தானியமே இல்லை, மக்கள் பசி வேதனையினால் அவ்வளோ பேர் உயிரிழக்கிறாங்க. இது நம்ம கற்பனை இல்லை, இந்திய வரலாற்றில் நடந்த உண்மையான மிகப்பெரிய துயரம் இந்திய பஞ்சங்கள். இன்னைக்கு நம்ம அந்த கதையை பற்றி சாதாரணமாக பேசலாம், ஆனால் உணர்ச்சியாக இருக்கும். பஞ்சன்றது இயற்கை காரணமாக, மனித காரணமாக? இந்தியா நம்ம எல்லாருக்குமே தெரியும், விவசாய நாடு. மழை நல்லா வந்துச்சுன்னா மகிழ்ச்சி, வரலன்னா வறட்சி. பயிர் இல்லை, உணவு இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனால் ஒரு பெரிய உண்மை என்னென்னா, இந்தியாவுக்கு பஞ்சன்றது மழை இல்லாததுனால மட்டும் வரல, பிரிட்டிஷ் ஆட்சியின் பேராசையினால் வந்தது. அதுதான் கெஸ்லின். 1770 பீகார் பெங்கால் பஞ்சம். கற்பனை பண்ணி பாருங்களேன், மழையே வரல, நிலமெல்லாம் வெடிச்சு போச்சு. ஆனால் அதுக்குள்ளே பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி என்ன பண்ணுச்சுன்னா, மழையே வரலையா, சரி, ஆனால் நீ எனக்கு வரி கொடுக்கணும். வரி எதுவும் குறைக்கல, உணவு களஞ்சியத்திலிருந்து மக்களுக்கு உணவும் கொடுக்கல. அந்த ஒரு பஞ்சத்தில் 1,10,00,000 பேர் உயிரிழந்தாங்க. இந்த பஞ்சத்துக்கு பிறகுதான் மக்களே புரிஞ்சுக்கிட்டாங்க, பஞ்சை உருவாக்குவது இயற்கை இல்லை, மனிதன்தான் அப்படின்ட்டு. 1878 மெகா பஞ்சம், நம் தென்னிந்தியாவின் துயரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரை, திண்டுக்கல், சேலம், கர்நாடகா எல்லாம் வறட்சியாக இருந்துச்சு. பயிர் இல்லை, தானியம் இல்லை. ஆனால் பிரிட்டிஷ் என்ன பண்ணாங்க, இந்திய தானியத்தை எல்லாத்தையுமே இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. மக்கள் பசினால் வருந்துறதை பார்த்தும் அவங்க மனமே இறங்கலை. சில இடங்களில் ஒரு கிராமத்தில் ஒரு நாளுக்கு 100 பேர் இறக்குறதா ரெக்கார்டு இருக்குது. அந்த 2 வருஷம் மட்டும் பஞ்சத்தில் சுமார் 50 லட்சம் பேர் உயிரிழந்திருக்காங்க. 1899 வந்த பஞ்சம், ராயல் கமிஷன் கூட ஒப்புக்கொண்டாங்க இது உண்மைதான் அப்படின்ட்டு. இந்த பஞ்சம் ராஜஸ்தான், பஞ்சாப், குஜராத் பகுதியில் ஃபுல்லாக ஆக்கிரமிச்சது. பஞ்சத்திலிருந்து தப்பிக்க ஆயிரக்கணக்கான மக்கள் கிராமத்தை விட்டு காலி பண்ணிட்டு நடந்தே நகரங்களுக்கு சென்றாங்க. ஆனால் அங்கே போயும் அவங்களுக்கு உணவு எதுவும் கிடைக்கல. பிரிட்டிஷ் நிர்வாகம் இதற்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? நாம் உதவினா எதிர்காலத்தில் மக்கள் நம்மளையே நம்பி விடுவாங்க என்று சொல்லிட்டு அங்கிருந்த மக்களை பசியோடையே விட்டுட்டாங்க. 1943 பெங்கால் பஞ்சம், மனிதாபிமானம் கொல்லப்பட்ட அந்த ஆண்டு. இந்த பஞ்சத்தில் இரண்டாம் உலகப் போரின் நேரம் அது. பிரிட்டிஷ் அரசு போர் செலவுக்கு தானியத்தை எல்லாத்தையும் அவ்வளோ குவித்து வச்சுருந்தாங்க. பெங்காலின் நிலம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலும் சில ஆயிரம் டன் தானியங்கள் இருந்தாலும் மக்களுக்கு கொடுக்காம ரேஷன் எல்லாம் மூடிட்டு விலையெல்லாம் உயர்த்திட்டு மக்கள் குப்பையிலிருந்து புரட்டி உணவு தேடுற நிலைமைக்கு போயிட்டாங்க. சில குடும்பங்களில் உயிர் வாழ்கிறதுக்கு தங்களுடைய குழந்தைங்களையே விற்க வேண்டிய நிலைமைக்கு போயிட்டாங்க. பெங்கால் பஞ்சத்தில் மட்டும் 30 லட்சம் பேர் இறந்திருக்காங்க. இது ஒரு நோயினாலேயோ நிலநடுக்கம்னாலேயோ இல்லை பேரழிவு டிசாஸ்டர்ஸ்னாலேயோ வரலை, மனிதனால் திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு பேரழிவு தான் இது.
இந்த பஞ்சத்துக்கு காரணமாக இருந்தவர் வின்ஸ்டன் சர்ச்சில். அவர் சொன்ன ஒரு பயங்கரமான வார்த்தை வரலாற்றில் என்றைக்குமே மறையாது. இந்தியர்கள் அதிகம் பெருகிட்டாங்க, பஞ்சம் அவங்களுக்கு நல்ல ஒரு பாடமாக இருக்கும்னு சொன்னார். இந்த சொல்லே ஒரு மனிதரை விட மனிதாபிமானத்தை கொன்றது. சுதந்திரத்திற்கு பிறகு இந்த பஞ்சத்துக்கு எல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாங்க. 1947க்கு பிறகு இந்தியா என்ன பண்ணுச்சுன்னா, ரேஷன், பச்சை புரட்சி, நீர்ப்பாசனம், விவசாய ஆராய்ச்சி, இது எல்லா செயல்களும் சேர்ந்து நமக்கு ஒரு பெரிய பஞ்சம்னு மறுபடி வராத மாதிரி இந்தியா மாற்றிடுச்சு. இப்போ இன்றைக்கே ஒரு வெள்ளமோ சூறாவளியோ இல்லை வறட்சியோ வந்தாலும் பஞ்சம் அளவுக்கு மரணங்கள் இருக்காது அப்படின்ற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். அது நம் நாட்டின் மிகப்பெரிய சாதனையாக அந்த காலத்தில் இருந்துச்சு. பஞ்சம் என்பது இயற்கை பேரழிவு இல்லை, மனித பேராசையினால் தவறான ஆட்சி பணிகள் காரணமாக உருவாக்கப்பட்ட அமைதியான கொலை அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்மக்கிட்ட உணவு இருக்குது. சில சமயம் அந்த உணவுகளை வீணாக்குறோம், சில சமயம் இல்லை, நிறைய நேரம் நம்ம அந்த உணவுகளை வீணாக்குறோம். ஆனால் ஒரு காலத்தில் ஒரே ஒரு தானியத்துக்காக உயிரை கொடுக்க வேண்டிய நிலைமை இருந்துச்சு. உணவு என்பது ஒரு வரலாறு, ஒவ்வொரு தானியமும் ஒரு உயிர்.